அப்போ எதுவாக இருந்தாலும் அது தற்காலிகமான ஒரு பிரச்சனை தானே ஒழிய உங்களுக்கு கைக்கு மீறிய பிரச்சனையாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. ஒரு டிரான்ஸ்மிஷன் பீரியடு இப்போ நடக்கும். இருக்கிற தொழிலை விட்டுட்டு செய்யாமல் ஒரு புதுசாக ஒரு இன்ட்ரோ பண்ணுறதுக்கும், புதிய தொழிலில் இறங்கிறதுக்கான வாய்ப்புகள், புதிய கான்ட்ராக்டுகள் த வர்றதுக்கான வாய்ப்பு, புதிய ஒப்பந்தங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகள், இதெல்லாமே நல்லாயிருக்கும். அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொலியில் vagra guru எப்படிப்பட்ட சுப அசுப பலனை மகர ராசிக்கு தரப்போகுது அப்படின்னு பார்க்குறப்ப, குரு வக்ரம் அடைதல் அப்படின்னம்னா என்னன்னாக்கா, குரு வக்ரம் அப்படின்னம்னாக்கா குரு நின்ற ஸ்தானத்திற்கு ஐந்தாவது இடத்துல சூரியன் வரும் பொழுது குரு வக்ரம் அடை வக்ரகதியில் பயணிப்பார். வக்ரகதியில் பயணிக்கிறது அப்படின்னம்னாக்கா குருக்கு பவர் பவர்னாக்கா அவருடைய ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் அதிகப்படுத்துறதும் குறைவுபடுத்துறதுன்றது பெரிய கோள்கள், பெரிய கோள்னா நெய் சேர்க்கை பலம் உள்ள கோள்கள் அப்படின்னு தான் சொல்லக்கூடியது. அல் ஆர்டர் பிரகாரம் பார்க்குறப்ப உங்களுக்கு சூரியன் தான் மிகப்பெரிய பவர்ஃபுல் பிளானட்டு இருக்கிற ஏழு கோள்கள்லையே. இதற்கு மேலே நிழல் கோள் அப்படின்னு சொல்லக்கூடிய ராகு கேதுகள் இருக்குது. அது வந்து உங்களுக்கு சூரியனுக்கு மேலே ராகும், ராகுக்கு மேலே கேதும். அதாவது என்னன்னாக்கா இப்போ நிஜ கோள்கள் அப்படின்றோம்னாக்கா சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், சுக்கிரன், குரு, சனி, இதெல்லாமே உங்களுக்கு நிஜ கோள்கள் ஏழு கோள்கள். நிழல் கோள்கள் இரண்டு கோள்கள் அப்படின்னோம்னாக்கா உங்களுக்கு வந்து எளிமையாக சொல்லணும் அப்படின்னோம்னாக்கா நிஜ கோள்கள் உங்களால் பார்க்க முடியும். நிழல் கோள் அப்படின்னு சொல்லக்கூடியது ரெண்டுமே பார்க்க முடியாது, ரெண்டுமே பார்க்க முடியாது. ஒன்றை சார்ந்து ஒன்றை அதீதமான பவர் இருக்கும் அப்படின்னோம்னாக்கா உச்சபட்சமான ஜீவராசிகளில் பார்த்தீங்கன்னாக்கா மனிதன் தான் ஒரு அறிவு அப்படின்றப்ப ஆறாம் அறிவு இருக்கிறதுனால ஒரு உச்சபட்சமான அறிவு, மற்ற ஜீவராசிகளை அடக்கி ஆளக்கூடிய அறிவு அல்லது வெல்லக்கூடிய அறிவு இருக்குது. அப்போ அதுதான் சூரியனுடைய இணையான சொல்லக்கூடியது. அதனால தான் சூரியன் பவராக இருந்தால் தான் அவங்க கருத்தரிக்கிறதுக்கே சூரியன் காரணமாக இருக்கார். குரு சப்போர்ட் பண்ணால் கூட சூரியன்றது உயிர் அணுக்களை உருவாக்கக்கூடியது. இன்றைக்கி வந்து ஒரு ஒரு சின்ன செடி வளரனா கூட அது சூரிய கதிர் இல்லைனாக்கா வளராது, அந்த மாதிரி தன்மை. அப்போ சூரிய கதிர்கள்ன்றது ஒரு காட்டை வளர்க்குறதுக்கோ ஒரு பயிரை வளர்க்குறதுக்கோ அவசியம் தேவை. அப்போ உயிரை உருவாக்குறதுக்கும் சூரியன் தான் தேவை. இதற்கு மேலே என்னென்னா அவன் நம்பிக்கை சார்ந்த விஷயம்னு சொல்லப்படுகிறது, அதுதான் இவனை ஆட்கொள்ளுது அப்படின்றப்ப அடுத்த நிலையில் பார்க்குறீங்கன்னாக்கா அமானுஷ சக்திகள் அப்படின்னு சொல்லக்கூடிய தீய சக்திகள் அப்படின்றப்ப பேய்கள், பிசாசுகள், இதுகளை நம்புறது அது. அதனால தான் ராகு வந்து நம்ம அதோட கம்பைன் பண்ணி தான் எப்பயுமே ஜோசியத்தில் பார்ப்போம். செய்வினை, பில்லி, சூனியம், ஏவல் இதெல்லாமே ராகுவோட காம்பினேஷனுக்குள்ளே வரக்கூடியது. அதோடைய தன்மை வந்து ஐந்தாம் பாவத்தோ ஆறாம் பாவத்தோட தொடர்பு கொள்ளும் பொழுது அந்த மாதிரி எண்ணங்கள் அவங்களுடைய ஆட்கொள்ளும். அதற்கு மேலே அந்த நீங்கள் தீய சக்திகளை ஆளுகக்கூடிய வெல்லக்கூடிய சக்தின்றது தெய்வ சக்தி அப்படின்னு சொல்கிறது தான் கேது. அதனால தான் மெய்ஞானத்தன்மை வந்து கேதுக்கு கொடுக்கப்பட்டதாக கருதப்படுது. அதனால தான் மனிதனுக்கு வந்து அவனை விட அடுத்தது அமானுஷ சக்தின்றது அவனை பயமுறுத்துது. அந்த பயத்தை, அந்த ராகுவை, அந்த கே பேய், பிசாசு, பில்லி, சுனி, ஏவல் இந்த மாதிரி தீய சக்திகளை வந்து அதை வெல்லக்கூடிய சக்தின்றது இறை சக்தி இருக்குன்றது அது கேதுக்கு கொடுக்கப்பட்டத தன்மையில் இருக்குது. இப்போ எளிய முறையில் பார்க்குறப்ப இந்த குரு வக்ரகதி அடைகிறதுன்றது சூரியனை பேஸ் பண்ணி தான் ஆகுது. சூரியனுக்கு எப்பயுமே ஒரு அதிகமான எந்த ராசியில் சூரியன் இருக்காரோ அது வந்து சூரியனை நெருங்கி எந்த கோள் இருக்கோ, நெருங்கினாக்கா ஐ மீன் ஒரு வாக்கியப்படி பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு பாதங்கள் முன்பின் இருக்கக்கூடிய, அதாவது சூரியன் நிற்கக்கூடிய இடத்துக்கு எந்த பாதத்தில் இருக்காரோ அதுக்கு முன்னாடி ரெண்டு பாதம், பின்னாடி ரெண்டு பாதம், பாதம் மீன்ஸு ஒன்பது பாதங்கள் உள்ளடக்கம் தான் ஒரு ராசி. அந்த ராசியில் சூரியன் எங்கே இருக்காரோ அந்த பாதம் எந்த பாதத்தில், எந்த நட்சத்திர பாதத்தில் இருக்கோ அந்த பாதத்துக்கு முன்பின் ராசியில் எந்த கோள்கள் இருந்தாலும், அந்த பாதம் பாதத்தில் எந்த கோள்கள் இருந்தாலும் அது பலமற்ற தன்மையில் தான் இருக்கும். அதனால தான் ஒரு ராசி வந்து அதிக பாகை கடந்த ரா கோள்களை தான் அந்த ராசியோட அதிபதியாகவே கன்சிடர் பண்ண வரோம். ராசிக்கு அதிபதின்றது நேச்சராக இருந்தால் கூட அதை ஆளக்கூடிய தன்மை யாருக்கு இருக்கும் அப்படின்னம்னாக்க வீடு அவர் பேரில் தான் இருக்கும். ஆனால் வாடகைக்கு இன்னொருத்தன் இருக்கவன் தான் அவன் தான் எல்லாம் அதோட எல்லா யூட்டிலிட்டியும் அனுபவிக்கக்கூடிய தன்மை பெற்றவனாக இருப்பான். அப்போ அவன் தானே அந்த இடத்துக்கு தற்காலிகமான ஓனராக இருக்கான். வரி வாய்தா மட்டும்தான் அவர் வீட்டோட ஓனர் கட்டிட்டு இருப்பார் ஒழிய அந்த வீடை அனுபவிக்கக்கூடிய அதை ஆக்கிரமிப்பு பண்ணக்கூடிய தன்மைன்றது இந்த வாடகைக்கு குடி இருக்கவன். அப்போ அவன் எவ்வளோ காலம் முழுமையான ஒரு ப ஒரு பகுதியில் ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு பகுதியில் மட்டும் இருக்கான் ஒருத்தர்னாக்கா அந்த பகுதிக்கு மட்டும்தான் ஆக்குபை பண்ணக்கூடிய தன்மையில் இருப்பார். ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு பன்னெண்டு பில்டிங் இருக்குது அப்படின்னா பன்னெண்டு பில்டிங்கில் ஒரு பத்து பில்டிங் பத்து வீடு வந்து ஒருத்தர் எடுத்திருக்காரு அப்படின்னம்னாக்கா அந்த பத்து வீட்டுக்காரர் தான் மிகப்பெரிய ஆளுமை சக்தி கொண்ட மனிதராக மாறுவார். அந்த ரெண்டு வீட்டுக்காரரையும் கூட இவர் சொல்கிறதான் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுபோல் தான் அதிக பாகை கடந்த கோள் தான் உங்களுக்கு அந்த ராசியை இயக்கக்கூடிய தன்மை இருக்கும். அந்த ராசின்றது அந்த லக்னத்திற்கு அது எந்த பாவமாக அமைதோ அந்த பாவத்தின் அடிப்படையில் தான் பலாபலன்கள் நிர்ணயிக்கப்படும். இந்த வகையில் பார்க்குறப்ப குருவுக்கு ஐந்தாம் இடத்துல அன் ஐந்தாம் இடம் அப்படின்றது என்னென்னா, குரு வந்து ரிஷபத்தில் இருக்காருனாக்கா ரிஷபத்துலேருந்து ஐந்தாம் இடம் அப்படின்றப்ப ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி ஐந்தாம் இடம். ஐந்தாம் இடத்துல குரு வரப்ப, அதாவது அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி சூரியன் அங்கே பிரவேசிக்கிறப்ப, அதுவும் அஸ்தம் நான்காம் பாதத்தில் வரப்ப குரு வக்ரகதி அடைகிறார். அதுலேருந்து அவர் மகரத்தில் இருக்கக்கூடிய திருவோணம் நட்சத்திரத்தில் பயணிக்கும் பொழுது அவர் vagra nivarthi அடைகிறார். அப்போ குருவுக்கு முன்பின் ஒரு ஐந்து ராசிகளுக்குள்ள சூரியன் இருந்தால் தான் குரு முழுமையான தன்மையில் இயங்குவார். இல்லை குருவுக்கு விலகி இவர் வந்து ஐந்துலேருந்து ஒன்பது ராசிகளில் சூரியன் பயணிக்கிறார் அப்படின்னா குரு வந்து வக்ரகதியில் அடையக்கூடிய தன்மை பெறுவார். அப்போ சூரியன் தான் அதிகமான தன்மையில் இருக்கக்கூடிய பலாபலன்களை தரதுக்கான வாய்ப்புகளை பெறும். அப்போ குருவை காட்டிலும் குரு வந்து ஒரு மைல்டாக தன்னுடைய பவர் வந்து ஒரு நாற்பது சதவீதம் ஐம்பது சதவீதம் குறைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ ஆக்சுவலாக இந்த இடத்துல யார் உங்களுக்கு பலன் அதிகமாக தருவாங்கனாக்கா சூரியன் தான் தர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இதன் அடிப்படையில் பார்க்குறப்ப மகர ராசி நேயர்களுக்கு உங்களுக்கு அட் ப்ரெசென்ட் மூணாம் இடமும் எட்டாம் இடம் தான். இப்போ வந்து மூணாம் இடம் ஒர்க் பண்ணிட்டு இருக்கு, ஃபியூச்சரில் எட்டாம் இடம் ஒர்க் பண்ண போகுது. இந்த வக்ரகதி காலங்களில் வக்ரகதி காலம் அப்படின்றது உங்களுக்கு அக்டோபர் ஒன்பதுலேருந்து பிப்ரவரி ஃபோர்த்து வரைக்கும் இருக்கக்கூடிய நூற்றி பதினெட்டு நாட்கள் தான் வக்ரகதி நாட்கள். அப்படி பார்க்குறப்ப உங்களுக்கு வந்து நூற்றி பதினெட்டு நாட்களுக்குள்ளே எப்படி இருக்கும் அப்படின்னம்னாக்கா இப்போ வந்து மூணாம் இடம், மூணுன்றது யார் இருக்கானாக்கா ராகு இருக்கார். மூணு குடைவனும் இப்போ ப்ரெசென்ட் அஞ்சாம் இடத்துல இருக்கான். இப்போ பொதுவாகவே மகரத்துக்கு யாருனாக்கா குரு வந்து ஒரு பாசிட்டிவ் இல்லை நெகட்டிவ் இல்லை, அந்த மாதிரி தன்மை. மூணாம் இடமும் ப மகை மறைவு ஸ்தானம், பன்னெண்டாம் இடமும் மறைவு ஸ்தானம். இப்போ ஐந்தாம் இடத்துல இருக்கார் அப்படின்னம்னாக்கா அவங்க வந்து புத்திரர் வழி செலவு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஒன்று, ஐந்தாம் இடம்ன்றது புத்திரஸ்தானம், அந்த உயர் படிப்புக்கான இதோட நாலேஜை கிரியேட் ஒரு ஜென்ரலாக அவங்க வந்து டெவலப் பண்ணிக்கிறதுக்கோ ஒரு சில அறிவுகளை கற்றுக்கிறதுக்கோ அல்லது புத்திரர் வழி செலவு செய்கிறதுக்கான வாய்ப்புகள், இந்த மாதிரி தன்மைகள்லாம் அவங்க இருக்கும். இது புதுசாக ஒரு கம்யூனிகேஷன் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய காதல் மலர்றதுக்கு உண்டான காலங்களோட இந்த டைம் ஆஃப் பீரியட். ஏன்னா ஆல்ரெடி உங்களுக்கு சுக்கிரன் தான் யோகாதிபதி, அவர் தான் காதல்காரகன், அவர் வந்து ஐந்துக்கும் பத்துக்கும் அதிபதியாகவும் இருக்கார். அப்போன்றப்போ உங்களுக்கு எந்த கேரியரை நீங்கள் சூஸ் பண்ணுறீங்களோ அந்த கேரியர் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய அல் அறிவு அறிவிய அறிவையோ கல்வியோ பெரிய ஞானத்தையோ பெறதுக்கான வாய்ப்புகள் இந்த டைம் ஆஃப் பீரியடு இருக்கும். ஏன்னா மூணுன்றது ஓக்கல், நிறைய அனுபவ கல்வி தான் உங்களுக்கு கிடைக்கும். நிறைய அடுத்தவங்க சொல்ல நீங்கள் கேட்டு அதை உங்களுடைய கேரியரில் உங்களுடைய லைஃப்பில் அதை டுக் ஓவர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இதில் மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு சனியோட மூணாம் பாதத்தில் தான் இருக்கார். உத்திரட்டாதி நட்சத்திரம் மூணாம் பாதம். மூணாம் இடம் அப்படின்றது உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்கும். அதே நேரத்தில் ரெண்டாம் இடத்துல இருக்கிற ச சனி ராகுவோட நான்காம் பாதத்தில் இருக்கார். அதாவது சதயம் நான்காம் பாதத்தில் இருக்கப்ப ஆக்சுவலாக அவருடைய பாதம் அப்படின்றப்ப உங்களுக்கு அம்ச ரீதியாக பார்க்குறப்ப மூணாம் இடத்துல உள்ளோம். இந்த இடத்துல ரெண்டு பேருமே நட்சத்திர பரிவர்த்தனை நடத்திக்கிறாங்க. யாருனாக்கா ராகு வந்து சனியோட சாரத்துலையும் சனியோட வீட்லையும், சனி வந்து ராகுவோட வீட்லையும். அப்போ மூ மூணாம் இடத்துல சனி ஆக்டிவ் பண்ணுற மாதிரியும், அதே மாதிரி ராகு வந்து ரெண்டாம் இடத்தை ஆக்டிவ் பண்ணுற மாதிரி. அப்போ மறைமுக ஆதாயங்கள் உங்களுக்கு நேர்முகமான வருமானத்தை காட்டிலும் மறைமுக ஆதாயங்கள் தான் வரும். அப்போ ஒரு ப்ராஃபிட் அப்படின்றப்ப உங்களுக்கு ஒரு வெளிப்படையாக தெரியக்கூடிய ப்ராஃபிட்டை நீங்கள் ஏர்ன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. சூட்சமமான ப்ராஃபிட், மறைமுகமான ஆதாயங்கள், ஒரு ப்ரைஸுக்கு ஒரு சின்ன மாடிஃபை பண்ணி அதுக்குண்டான ஹிடன் ப்ராஃபிட் தான் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இதே நேரத்தில் உங்களுக்கு மூணாம் இடம்ன்றது வாக்குஸ்தானத்தில் சனி அவருடைய அம்ச ரீதியாக செயல்படும் போது போகும்போது நீங்கள் வந்து பேச்சில் கொஞ்சம் ஒரு கண்ணியத்தை கடைப்பிடிக்கிறது நல்லது. ஏன்னா இந்த இடத்துல சூசகமான நண்பர்கள் தான் உங்களை சூழ்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால் அவங்கள வந்து எவ்வளோக்கு எவ்வளோ விலகி இருக்கிறது அதை கீப்பப் பண்ணிங்க, அது நல்லது. ஏன்னா மூணாம் இடம் வந்து ராகுவும் சனியும் இயக்குவாங்க. அதே மாதிரி ரெண்டாம் இடமும் ராகுவும் சனியும் தான் இயக்க போகிறாங்க. அப்போ நூதனமான முறையில் வரக்கூடிய வருமானங்கள் அதிகபட்சம் என்னன்னாக்க சின்ன சின்ன விஷயங்கள் கூட உங்களுடைய லேபரோ உங்களுடைய கீழே இருக்கக்கூடிய நபர்களோ பணி பணியாளர்களோ உங்களை கன்சிடர் பண்ணவே உங்களை அலட்சிய போக்கு கடைபிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அல்லது நீங்கள் எல்லா விஷயத்துலையும் நீங்கள் போய் தெளிவு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். எல்லா விஷயத்துலையும் சின்ன சின்ன விஷயங்கள் கூட அவங்க வந்து உங்களுடைய பேச்சுக்களையோ உங்களுடைய நடவடிக்கைகளையோ உங்களை பெருசாக பொது பொறுப்பாக எடுத்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருந்து உங்களுக்கு மரியாதை கொடுத்தா கூட அவங்க தன்னோட போக்கில் செயல்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா மூணுன்றது கம்யூனிகேட் கம்யூனிகேட்டில் இருக்கக்கூடிய ராகு அண்ட் சனியோட வைப்ரேஷனில் இருப்பார். அதே மாதிரி இந்த இடத்துல ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி ராகுவோட வைப்ரேஷனில் இருப்பார். அப்போ நீங்கள் என்னன்னாக்கா ஒரு விஷயத்தை நேரடியாக நீங்கள் வந்து அதை ஒரு சக்ஸஸ் பண்ணுறதை காட்டிலும் நேரடியாக நேரடியாக இறங்கி சக்ஸஸ் பண்ணுற காட்டிலும் ஒரு கம்யூனிகேஷன் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய சிக்கல்கள் நிறைய ஃபேஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அப்போ சரியான நேரத்தில் தகவல் வராமல் போகிறதுனால பாதிப்புகள் வர்றது, சரியான நேரத்தில் தகவல் வந்தால் கூட அதை நீங்கள் இம்ப்ளிமெண்டேஷன் பண்ண முடியாதனால பாதிப்புகள் வர்றது. இது மாதிரி அதிகபட்சம் நீங்கள் வந்து பேச்சாலையும் கருதுக்கான வாய்ப்புகளும் உங்களுடைய தைரிய குறைபாடு வர்றதுக்கான வாய்ப்புகளும், அல்லது தைரியமே இருந்தால் கூட அதில் ஒரு தயக்கம், த சிலர்லாம் என்னன்னாக்கா வெளிப்படையாக பார்த்தோம்னா தைரியமாக இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் உள்ளுக்குள்ளே ஏதோ ஒரு ஃபியர்னஸ் இருந்துக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். இது வந்து உங்களுக்கு நேச்சுராகவே இந்த டைம் ஆஃப் பீரியட் இருக்கும். அது ஏன்னா மூணாம் இடத்துல தைரியஸ்தானத்தில் ராகு இருக்கிறதுன்றது மறைமுகமாக உங்களுடைய தைரியத்தையே என்னன்னாக்கா உங்களுடைய பயந்தாங்குழி தனத்தை மறைச்சு நீங்கள் வந்து சர்வே பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அல்லது சின்னதாக அதிர்வுகள் நடந்தால் கூட அது என்னமோ ஏதோ ஏதோ சம்திங் நெகட்டிவ் வைப்ரேஷன், வைப்ரேஷன்னாக்கா அல்லது நெகட்டிவ் ஏதாவது நமக்கு பாதிப்பு நடத்தும் அப்படின்னு ஒரு பயம். அது இல்லற வாழ்க்கையில சரி, ஒரு கம்யூனிகேஷன் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய தன்மையிலும் சரி, பிஸ்னஸ்லையும் சரி, ஓன் பிஸ்னஸ்லையும் அல்லது இந்த இடத்துல என்னென்னாக்கா உங்களுக்கு நேச்சராகவே ஒரு ஏதாவது போட்டி பந்தய தேர்வுகள் ஏதாவது இருந்துச்சுனாக்கா அதை சர்வே பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. இந்த இடத்துல உங்களுக்கு அடுத்து எட்டை தான் இயங்க போகுது அப்படின்னம்னா இன் ஃபியூச்சர் இந்த வக்கரகதி காலத்தில் எட்டு தான் இயங்க போகுதுன்னா எட்டு கூட அதிபதி யாருன்னா சூரியன். சூரியன் இருக்கிறது ஒன்பதில் இருக்கார். அது யாரோட சாரத்தில் இருக்காருனாக்கா சந்திரன் ஹஸ்தம் நான்காம் பாதத்தில் இருக்கார். ஹஸ்தம் நான்காம் பாதத்தில் இருக்கார் அப்படின்னம்னாக்கா உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடம் தான். எட்டு பன்னெண்டு இயங்கினாலே ஏதாவது ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கான வாய்ப்போ, இல்லை வண்டி வாகனம் தொடர்புடைய சிக்கல், அதாவது சிக்கல்னாக்கா செலவுகள் செய்கிறதுக்கான வாய்ப்புகளோ, அல்லது வண்டி மாறுறதுக்கோ, அல்லது வண்டி மாற்றுறதுக்கோ, வண்டி ரிலேட்டடாக இருக்கக்கூடிய தொடர்புகள், அதாவது வீடு சம்மந்தப்பட்டது, ப்ராப்பர்ட்டி சம்மந்த அதாவது ப்ராப்பர்ட்டி சம்மந்தப்பட்ட டிஸ்பியூட்டுகளை சந்திக்கலாம். ஒன்று வழக்கு வழி சிக்கல்களோ அல்லது லீகலாக கவர்மெண்ட் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய ப்ராக்டிக்கலாக வரக்கூடிய சும்மா அதெல்லாமே என்னென்னா வரும், அந்த டைம் ஆஃப் பீரியடில் இருக்கும், அதுக்கப்புறம் கிராஸ் ஆகி போயிடும். அப்போ நீங்கள் வந்து கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ன்றது வரக்கூடிய ஒன்பதாம் தேதியிலேருந்து பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி வரைக்கும் அரசாங்க ரீதியாக இருக்கக்கூடிய ப்ராப்பர் பேப்பர்கள்லாம் ப்ராப்பராக வச்சுக்கிறது பெஸ்ட்டு. ஏன்னா எட்டு பன்னெண்டு அப்படின்றப்ப சமயத்தில் உங்களுக்கு மேலே ஏதாவது வழக்குகளோ அல்லது பிரச்சனைகளோ அல்லது ஏதாவது ஒரு கண்ணிய குறைபாடு வர மாதிரி ஒரு வார்த்தைகளோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கும், அவமானப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ நீங்கள் கொஞ்சம் கான்சியஸாக இருந்தாலே போதும். ஏன்னா இந்த இடத்துல ஐந்தாம் இடத்துல இருக்கிற குரு வந்து உங்களுக்கு பாசிட்டிவும் இல்லை நெகட்டிவும் இல்லை, இந்த தன்மையில் தான் இருக்கும். ஓரளவுக்கு அவர் வந்து வக்ரகதியிலையும் அந்த செவ்வாய் சாரத்தில் தான் இருக்கார். செவ்வாய்ன்றது உங்களுக்கு நான்கு பதினொன்று கூடிய அதிபதியாக இருக்கார். செவ்வாய் செவ்வாய் இருக்கிறது ஆறில் இருக்கார். அப்போ எதுவாக இருந்தாலும் அது தற்காலிகமான ஒரு பிரச்சனை தானே ஒழிய உங்களுக்கு கைக்கு மீறிய பிரச்சனையாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. ஏன்னா ஆறில் செவ்வாய் இருந்தாலே துணிச்சலான தைரியம், துணிச்சலான விஷயங்களில் இறங்கி சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கும். ஏன்னா தைரியஸ்தானத்தில் ராகு இருந்தால் கூட ஆறாம் இடத்துல உபஜயஸ்தானம்னு சொல்லக்கூடிய வெற்றியை முன்னாடியே கணிக்கக்கூடிய ஆறாம் பாவன்றதுல உங்களுக்கு செவ்வாய் இருக்கிறது. அதுவும் யார் சாரத்தில் இருக்காருனாக்கா குரு சாரத்தில் இருக்கார். இந்த இடத்துல என்னன்னா குருவும் செவ்வாயும் இதே மாதிரி நட்சத்திர பரிவர்த்தனை நடக்குது. உங்களுக்கு ரெண்டு பேத்துக்கு தான் என்னென்னா செவ்வாயும் உங்களுக்கு வந்து குருவோட ஸ்டாரில் புனர்பூசத்தில் ரெண்டாம் பாவத்தில் இருக்கார். அது உங்களுக்கு ஐந்தாம் பாவம் தான் இயங்கும். செவ்வாயும் ஐந்தாம் பாவம், நான்கு கூட ஐந்து இயக்கிறது நல்லது தான். அதே மாதிரி உங்களுக்கு வந்து குருவும் உங்களுக்கு மிருகசீரிடம் ரெண்டாம் பாதத்தில் இருக்கார். மிருகசீரிடம் ரெண்டுன்றது உங்களுக்கு ஒன்பதாம் பாவத்தை. அப்போ அவரோட செவ்வாய் சாரத்தில் தான் இருக்கார். செவ்வாய் குரு தங்களுக்குள்ள நட்சத்திர நட்சத்திர பரிவர்த்தனை, ராகுவும் சனியும் தங்களுக்குள்ள நட்சத்திர பரிவர்த்தனை. அப்போ உங்களுக்கு ஆக்டிவ்ல இருக்கக்கூடிய பாவங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டு மூணு ஐந்து ஆறு தான்.
இதில் மோஸ்ட்லி ஒன்பது சப்போர்ட் பண்ணுறதுனால அதிகபட்சம் நிறைய டூர் அண்ட் ட்ராவல் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள், நிறைய அலைச்சல் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள். இதெல்லாமே நீங்கள் அலைச்சலுக்கு மயங்கினீங்கன்னா தயங்கினீங்கனாக்கா சர்வேல் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. அப்போ காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ளணுன்றப்ப நிறைய பிஸ்னஸும் வரும். அதே நேரத்தில் நிறையா நீங்கள் கான்சென்ட்ரேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளையும் பெறணும். அப்போ அது மாதிரி பண்ணும் பட்சத்தில் நீங்கள் பெரிய அளவில் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய ஜனனச்சாட்டிலையும் உங்களுக்கு இப்போதைக்கு அந்த ப்ரெசென்ட் உங்களுக்கு ஒன்பதாம் பாவம் செயல்பட்டுச்சு, ஒன்பது பன்னெண்டு செயல்பட்டால் நீங்கள் துணிஞ்சு அலைச்சல் வழி தான் உங்களுக்கு ஆதாயங்கள் அதிகமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ எந்த ஒரு பிஸ்னஸாக இருக்கட்டும், ஜாபாக இருக்கட்டும், அப்போ ஜாபெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்பது பன்னெண்டு அப்படின்றப்ப இடம் விட்டு இடம் பெறுதால், கண்டம் விட்டு கண்டதால், நாடு விட்டு நாடு, வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் கூட கிடைக்கிது. அப்போ நீங்கள் இந்த டைம்ன்றது நல்லா யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. இது சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு வருங்காலத்துக்கு ஒரு உயர் படிப்பு படிக்கிறோம், மேன்மையான உத்தர அதாவது ஆராய்ச்சி கல்வி படிக்கிறோம் அப்படின்னாலும் ஒன்பது தான் சப்போர்ட் பண்ணணும். அப்போ ஐந்து ஒன்பது கனெக்ட் ஆனாலே உங்களுக்கு உயரிய நல்ல ஒரு படிப்பு படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அப்போ ஏதாவது போட்டி பந்தய தேர்வுகளும் சரி, ஆறாம் இடம் சப்போர்ட் பண்ணுது, அது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். அதிகபட்சம் எட்டாம் இடம் சப்போர்ட் பண்ணுறது, எட்டாம் இடம் தான் இண்டிகேட் பண்ணுது. சூரியன் சூரியன் ஒன்பதில் இருக்கார், சந்திரசாரத்தில் இருக்கார் அப்படின்றப்ப சந்திரன் அட் ப்ரெசென்ட் அந்த டைம் ஆஃப் பீயிங் அன்னைக்கு வக்கரகதி அடையிற அன்னைக்கு அவர் மூலம் இரண்டாம் பாதம், அதுவும் அஞ்சாம் இடத்தை தான் குறிக்குது. உங்களுக்கு ராசிக்கு ஐந்தாம் இடத்தை தான். கேது இரண்டு அப்படின்னோம்னாக்கா மூலம் இரண்டு அப்படின்னோம்னாக்கா கே ஐந்தாம் இடம் தான் குறிக்கும். அந்த இடத்துல அப்போ ஐந்து ஒன்பதில் மட்டும்தான் பெரிய அளவில் உங்களுக்கு மாதம் உங்களுக்கு ஒரு பெரிய யூட்டன் தரப்போகுது. அப்போ இந்த மகர ராசி நேயர்கள் இந்த வக்ர குரு காலங்கள்ன்றது உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் அளப்பரியாத ஒரு டிஃப்ரென்ஸான ஒரு இது வரைக்கும் இருந்த ஒரு ஐந்தில் குரு இருக்கார், ராசியை பார்க்குறாரு, ஒன்பதாம் பார்வையாக இருந்தாலும் மேன்மை இல்லையே, சிறப்பு இல்லையே அப்படின்றவங்களுக்கு இந்த வக்ரகதி காலங்களில் பார்த்தீங்கன்னா சூரியன் தான் ஒன்பதுலேருந்து நடத்துகிறாரு, சுக்கிரன் பத்துலேருந்து நடத்துகிறாரு. அப்படின்றப்ப சுக்கிரன் பத்துல இருந்தாலும் அவரும் உங்களுக்கு விசாகம் குருவோட சாரத்தில் தான் இருக்கார். அப்போ உங்களுக்கு ஒன்பது பத்து மிகப்பெரிய அளவில் அனுகூலம், ஜாபில் பெரிய அளவில் மாற்றமும், சுயதொழில் பண்ணிங்கனாக்கா அதில் ஒரு ஒரு டிரான்ஸ்மிஷன் பீரியடு இப்போ நடக்கும். இருக்கிற தொழிலை விட்டுட்டு செய்யாமல் ஒரு புதுசாக ஒரு இன்ட்ரோ பண்ணுறதுக்கு, புதிய தொழிலில் இறங்கிறதுக்கான வாய்ப்புகள், புதிய கான்ட்ராக்டுகள் த வர்றதுக்கான வாய்ப்பு, புதிய ஒப்பந்தங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகள், இதெல்லாமே நல்லாயிருக்கும். ஜாப் வைஸு கண்டிப்பாக ஒரு பெரிய அளவில் மாற்றம். இப்போ இருக்கிற வேலை போனால் கூட பரவாயில்ல, அது அல்லது போன வேலை திரும்பி இப்போ வேறு ஏதாவது ஒரு ஃபார்மேட்டில் வருமானாக்கா நிச்சயமாக வரும். ஏன்னா ஒன்பது பன்னெண்டு தான் ஒர்க் பண்ணணுன்றப்போ லோக்கலில் கிடைக்காது, கொஞ்சம் வெளியே போகிற மாதிரி வேறு சிட்டிஸ் வேறு கண்ட்ரிஸ் போகிற மாதிரி இருந்தால் கூட சரி, வேறு சிட்டிஸ் போகிற மாதிரி இருந்தாலும் சரி, அதை அக்செப்ட் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் இது ஒரு குரு வக்கரகதியில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்பு இது. அப்படின்றப்ப இந்த டைம்ன்றது நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் வந்து உங்களுடைய எஃபர்ட் போடுறீங்கன்றதை விட உங்களுடைய கான்ஃபிடென்ட்டான லெவலில் உங்களோட தன்னம்பிக்கை தான் உங்களுக்கு தைரியத்தை தான் குறிக்கும். இந்த இடத்துல தைரியம் தன்னம்பிக்கைலாம் மூணாம் பாவம் தான் குறிக்கும். மூணில் சனி சாரம் பெற்ற ராகு இருக்கார், சனி ரெண்டில் தான் இருக்கார். அப்போ உள்ளுக்குள்ளே இருக்குது தயக்கம், அவ்வளோதான். அது வந்து நீங்கள் என்னென்னா வெளியே ஒரு தைரியசாலி மாதிரி கா காட்டிக்கிட்டால் கூட உள்ளூரில் சில உதறல்கள் இருக்குது. அதுக்கு வந்து பிராணாயாமம், தியானம், யோகா இதெல்லாமே பண்ணாலே சரியாக போயிடும். இது உங்களுடைய செல்ஃப் கான்ஃபிடென்ட் லெவலை நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டீங்கனாலே போதும். அதிகபட்சம் நீங்கள் யாருக்கும் நீங்கள் தலை வணங்க தேவையில்லை. ஏன்னா உங்களுக்கு வந்து தலை வணங்குதல் அப்படின்றது கிட்டத்தட்ட உங்களுக்கு வராத விஷயன்றதெல்லாம் இல்லை. ஏன்னா ஐந்துன்றது சுக்கிரன், உங்களுக்கு அதெல்லாமே ஜஸ்ட் லைக் தட்டுன்னு போயிடுவீங்க நீங்கள். அதனால் இது நடக்குதுன்னா செஞ்சுட்டு போயிடுவேன், இதில் என்ன என்ன இருக்குது அப்படின்னு ஒரு அடிபணிஞ்சு போகிறதுக்கோ அல்லது அதை அட்ஜஸ்ட் பண்ணி கூட போகக்கூடிய மைண்ட் செட் உங்களுக்கு தேவை. அச்சீவ்மெண்ட்டு ஒரு சக்ஸஸ்ஃபுல், அது ஒன்று தான் உங்களுக்கு ஒரு டார்கெட்டாக இருக்கும். அப்படின்றப்ப அது ஈஸியாக நடக்கும். அப்படின்றப்ப சில விஷயங்களை நம்ம விட்டு கொடுத்து சக்ஸஸ் பண்ணுறதுன்றது உங்களுக்கு கேஷுவலாக கை வந்த கலை. அப்படின்றப்ப உங்களுக்கு இந்த இடத்துல இந்த வ vagra guru பயிற்சி டைமிங்கில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு மூணாம் இடமும் எட்டாம் இடமும் தான் பயங்கரம் வேலை செய்யுது, நல்லா வேலை செய்யுது. அப்படின்றப்ப நல்ல நல்ல அதிர்ஷ்டங்கள், யோகங்கள் இதெல்லாமே வருது. இன்னும் சொல்லப்போனால் பங்குச்சந்தை ரிலேட்டடாக, ஏன்னா எட்டு ஐந்து ப்ளஸ் ராகு சம்மந்தப்படணும். இந்த இடத்துல ராகு மூணில் இருக்கார். அப்படின்றப்ப நீங்கள் உங் டிபியில் உங்களுடைய டிமெட் அக்கௌண்ட்டில் வாங்குறத விட அடுத்தவங்க வாங்குறதுக்கு நீங்கள் இனிஷியேட் பண்ணுறதோ, நீங்கள் ஏதாவது இந்த ஷேரை வாங்கலாம், இந்த இதை பாட் பண்ணலாம், இதை சேல் பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் ஒரு கைடன்ஸ் கொடுத்தீங்கன்னாக்கா அது சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா சுக்கிரன் வீட்டில் தான் குரு இருக்கார் அப்படின்றப்ப அதுவே நீங்கள் அதுவும் சுக்கிரனும் உங்களுக்கு பத்தாம் இடத்துல தான் அவர் வந்து குருசாரம் பெற்ற தன்மையில் இருக்கார். அப்படின்றப்ப உங்களுடைய யூகங்கள் கரெக்டாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அடுத்தவங்களுக்கு கைட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா மூணாம் இடம்ன்றது ஓக்கல், ஓக்கலில் ராகு இருக்கிறதுன்றது நீங்கள் உங்களுக்கு வராத ஒழிய அடுத்தவங்களுக்கு நீங்கள் வந்து டீச் பண்ணாலோ கோச் பண்ணாலோ நீங்கள் வந்து கைட் பண்ணாலோ அது சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்கும். அப்படின்றப்ப இந்த இடத்துல உங்களுடைய கேரியர் கூட நீங்கள் ஏதாவது ஒரு இந்த ரிலேட்டடாக, அதாவது பங்குச்சந்தை ரிலேட்டடாக, ஷேர் மார்க்கெட் ரிலேட்டடாக அல்லது ஏதாவது ஒரு மற்றவங்களுக்கு புரியாத தெரியாத விஷயங்களில் நீங்கள் வந்து கைட் பண்ணிங்கனாக்கா நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக அதை ஒரு கேரியராகவே நீங்கள் ஃபார்வர்ட் பண்ண முடியும், அதை கேரி ஃபார்வர்ட் பண்ண முடியும், உங்களுடைய கேரியராகவே மாற்றிக்க முடியும். அப்போ நீங்கள் டீச்சிங், கோச்சிங், ட்ரைனிங் இந்த மாதிரி ஒரு செக்டாருக்குள்ளே நீங்கள் இறங்கி ப்ளே பண்ணுங்கள். உங்களுக்கு சக்ஸஸான ஒரு அடுத்த லெவலில் நீங்கள் உங்களுடைய க்ரோத் இருக்கும். அதனால் நீங்கள் வந்து இந்த டைம்ன்றது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அற்புதமான டைமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. இந்த காணொலி பார்க்குறவங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மேலும் உங்களுடைய சந்தேகங்கள் எதுவும் இருந்தாலும் அது கமெண்ட் பாக்ஸ்லேயே டேட்டா பொறுத்து, டைமை பொறுத்து, பிளேஸாக பொறுத்து மற்றும் உங்களுடைய கேள்விகளையும் பதிவிடுங்க. நான் அதிலே பதிலளிக்க ட்ரை பண்ணுறேன். இதே நேரத்தில் உங்களுடைய ஜாதகத்தை தனிப்பட்ட முறையில் ஏதாவது ஒரு டவுட்ஸ் கேட்கணும் அல்லது முழுமையாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னம்னாக்கா உங்களுடைய திரையில் பார்க்கக்கூடிய நம்பரில் உங்களுடைய டேட்டா பொறுத்து, டைமை பொறுத்து, பிளேஸாக பொறுத்து அல்லது ஜாதகம் தான் ஜாதகத்தோட ஃபோட்டோ காப்பி அனுப்பிட்டு உங்களுடைய கொஸ்டின்ஸே அனுப்புங்க. அனுப்பும் பட்சத்தில் கம்பெனிலேருந்து எந்த மாதிரியான ஃபார்மேட்டில் நீங்கள் ஏதாவது பேமெண்ட் மோட் இருக்குனாக்கா அதை பண்ணும் பட்சத்தில் நீங்கள் வந்து டீட்டெயிலாக உங்களுடைய ஜாதகத்தில் என்ன மாதிரியான ஜாதகமாக இருக்குது, எந்த மாதிரியான தன்மை இருக்கும், நீங்கள் என்ன மாதிரியான துறையில் சர்வேல் பண்ணலாம், அல்லது இப்போ எந்த மாதிரியான தன்மையில் இப்போது அட் ப்ரெசென்ட்டு நீங்கள் வந்து ரோல் ஆகிட்டு இருக்கு உங்களுடைய லைஃபு அப்படின்றத அதை டீட்டெயிலாக நான் உங்களுக்கு ரெக்கார்ட் பண்ணி உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி வைப்பேன். நன்றி, வணக்கம்.